அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏலக்காய் செடிக்கு வந்து நம்ம ஜைட்டானிக் உரங்களும் சக்தி கவசமும் ஒன்றா கலந்து கொடுக்கறது எப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. இப்போது நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துகிற அளவுகளை வந்து 200 லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம கலந்துக்கிறோம். முதல் தடவை பயன்படுத்துகிறப்போ ஆக்டி வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்ரு, அதுக்கப்புறம் சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலோமைசஸ் இதை வந்து அடுத்தடுத்து வந்து இது கூட ஒன்றா கலந்துக்கிறோம். இது எல்லாம் ஒன்றா கலக்கலாமான்னா சக்தி கவசத்தை எல்லாமே ஒன்றா கலக்கலாம். அடுத்தது இது கூட வந்து நம்ம ஜைட்டானிக் எம், ஜைட்டானிக் ஜிங்க்கு, ஜைட்டானிக் எம்மு, கோதன் இதுகளை வந்து அடுத்தடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர்களை போட்டு நம்ம ஒரு பேரலில் வந்து நம்ம கலந்துக்கலாம்.
இது எல்லாம் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக 2லேருந்து 3 லிட்டர் தயிர் வந்து கொடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைஞ்சது 6 மணி நேரம் இதை ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு ஏக்கருக்கு எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அதை வந்து இதிலிருந்து எடுத்து பிரித்து நம்ம காடு ஃபுல்லாக ட்ரின்ச்சிங் செஞ்சிடலாம். அப்படி செய்கிறப்ப கீழே கொடுத்துருக்கிற வீடியோவில் இருக்கிற மாதிரி வேர் கம்ப்ளைண்ட்லாம் இருந்தாலும் சரியாயிரும்.
நன்றி, வணக்கம்.